Salvation தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சத்திய வேதம் சரித்திர வேதமே என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம தொடர்ந்து நமது நிகழ்ச்சியில் ஒவ்வொரு சத்திய வேதத்தினுடைய ஒவ்வொரு அடிப்படை கருத்துக்களை நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அதன்படி பைபிள் அண்ட் சயின்ஸு, அதாவது திருமறையில் எப்படியாக விஞ்ஞான கருத்துக்கள் உள்ளன, அந்த விஞ்ஞான விதிகள் எப்படியாக முன்னாடியே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். ஆதியிலே தேவன் எதையுமே வந்து ஒரு ஒழுங்கற்ற விதத்தில், ஒரு ஹஃபசாடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி செய்யவே இல்லை. பிரசங்கி ரொம்ப அழகாக சொல்லுவார், சகலத்தையும் அவர் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆனால் ஆதி முதல் அந்த மட்டும் அவர் செய்து வருகின்ற கிரியைகளை மனுஷன் அறியான், கண்டுபிடியான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது ரொம்ப உண்மை. எப்படின்னா, ஆண்டவர் வந்து எப்படி நேர்த்தியாக செய்திருக்காருன்னா, நீங்கள் ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்த்தால் நமக்கு புரியும். முதலாம் நாளில் என்ன பயன் என்ன உண்டாக்கினார், அப்புறம் ரெண்டாம் நாளில் எப்படி உண்டாக்கினார், மூன்றாம் நாளில் என்ன உண்டாக்கினார், நான்காம் நாளில் வானசேனைகளை உண்டாக்கினார், அப்புறம் அதுக்கப்புறம் ஐந்தாம் நாளில் காட்டு மிருகங்கள் நாட்டு மிருகங்கள் இப்படி எதெல்லாம் உண்டாக்கினார், ஆறாவது நாளில், இப்படி ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்த்துக்கொண்டே நம்ம வந்து போகலாம். எங்கேயுமே வந்து ஒரு ஒழுங்கற்ற விதத்தில் பண்ணவே இல்லை ஆண்டவர். அவர் அவருக்கு வந்து மனசில் ஒரு வேளை ஒரு விஷன் இருந்திருக்கா. நம்ம இந்த காலகட்டத்தில் அந்த விஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் அதையும் மீறி எவ்வளோ நம்ம அதை வந்து பகுத்தறிய முடியாத வகையில் ஒரு திட்டத்தை வைத்து ஒவ்வொரு நாளிலும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, படைப்பை வந்து ஆறு நாளில் செய்து முடிச்சிருக்காருன்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த படைப்பின் ரகசியத்தை எப்படியாக உருவாக்கினார் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது. பிரசங்கியார் சொல்வது போல நம்ம அவர் செய்து வரும் கிரியைகளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனாலும் நம்ம ப திருமறையில் இன்னைக்கு கண்டுபிடித்த சில, அதாவது இன்னைக்குன்னா இந்த நூற்றாண்டில் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், இல்லை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கூட என்னென்ன விதிகள், laws of motion, laws of gravi gravitation, அதாவது புவியீர்ப்பு விதிகள், அப்புறம் வந்து எப்படியாக இயக்க விதிகள், இப்படிலாம் கண்டுபிடித்தாலும் கூட அதை எல்லாமே வந்து எவ்வளவாக நமது திருமறையில் பொதிந்திருக்கின்றன என்று தான் நம்ம வந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பல விஞ்ஞான அறிஞர்கள், விஞ்ஞானிகள் அவங்களாம் வந்து ஆண்டவருடைய மகிமையை எப்படி அவங்க உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நம்ம வந்து நிகழ்ச்சியில் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நம்மோடு பேசுவதற்காக திரு வெங்கடேசன் வந்திருக்கிறார். அவரை சந்திப்போம். வணக்கங்க.
வணக்கம்.
நமது நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு நமக்கு.
நிச்சயமாக,
ஏன்னா படைப்பு கிரியேஷன் அப்படின்னா நம்ம சொல்கிறப்ப அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களாக தான் இருக்கும் யாருக்குமே வந்து.
கண்டிப்பாங்க.
ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு நம்ம வீட்டில் பிள்ளைங்க அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறப்ப ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக கொண்டு வந்து நம்மகிட்ட காமிப்பாங்க. நமக்கே இந்த பிள்ளைகளுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி எப்படிலாம் செஞ்சுருக்காங்கன்ட்டு நம்ம ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இந்த பெரிய உலகத்தை அண்ட சராசரங்களை வந்து ஆண்டவராகிய தேவன் எப்படிலாம் படைத்திருக்கிறாரு, இன்னைக்கு உள்ள விஞ்ஞானம் வந்து ஒத்து போகுதா ஒத்து போகல அப்படிலாம் வந்து பலவிதமான குழப்பங்கள் சிலருக்கு ஏற்படும். ஆனால் நம்மை பொறுத்தவரை நம்ம என்ன நம்புகிறோம், உலகங்கள் வந்து தேவனுடைய வார்த்தைலாம் உண்டாதுன்னு நம்ம விசுவாசிக்கிறோம். அப்போ நம்ம இந்த மக்களுக்கு நம்ம வந்து இதை எடுத்து சொல்கிறப்ப திருமறை வந்து ஒரு விஞ்ஞான புத்தகமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் விஞ்ஞான விதிகளும் திருமறையில் இருக்கின்றன. அதுக்கு முரண்பட்டதே கிடையாது. இப்போ அவர் ஆண்டவர் செய்து வைத்திருக்கார், இன்னைக்கு வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் இல்லையா?
கண்டிப்பா சிஸ்டர். குறிப்பாக நம்ம வேதாகமத்தில் ரோமர் நிருபம் ஒன்றாவது அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இருபதாவது வசனம் எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்திருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனுடைய மகிமை அப்படிங்கிறது இன்றைக்கு எப்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதுனா, காணப்படாதவைகளாகிய அவருடைய மகத்துவங்களை நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய சகலவிதமான விஷயங்கள்லையும் தேவன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்க ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது, நீங்க ஒவ்வொன்றையும் ஆராயும் போது அதற்கு பின்பாக ஒரு கிரியேட்டர் இருக்கிறார், ஒரு படைப்பாளி இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும்.
ம்
அப்படிங்கிறதா நம்ம முக்கியமானது. இப்போ உலகத்துல கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இன்னைக்கு நிறைய பேருக்கு எழும்புது இல்லைங்களா? அதாவது பொதுவாக இந்த விஞ்ஞான கருத்துக்களை ரொம்ப நம்புறவங்க என்ன நினைக்கிறாங்க, கடவுள் ஒருத்தர் இருப்பாரா இந்த உலகத்துல, அதெல்லாம் வந்து தானா வரலையா அப்படிங்கிற மாதிரி, இப்போ பரிணாம கொள்கை மாதிரி இந்த மாதிரி நிறைய கொள்கைகள் இன்னைக்கு உலகத்துல இருக்கு.
ஆமாம்,
அதெல்லாம் நிரூபிக்கப்படாதவைகள், தானா அதுவே உருவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே நம்ம இந்த இதுல பேசியிருப்போம், எதுவுமே தானா உருவாக முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
உருவாகலை முடியாது.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம்னா இது எடுக்கிறதுக்கு ஒரு கேமரா இருக்கு. இந்த கேமரா எப்படி வந்ததுன்னா தானா உருவாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தானா உருவாகலை அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு பொருளை உருவாக்கும் போது அந்த பொருளுக்கு ஒரு நோக்கம் இருந்தால், அந்த ஒரு பொருள் குறிப்பிட்ட வடிவத்தில் அல்லது குறிப்பிட்ட ஒரு விஷயத்திற்காக குறிப்பிட்ட நிபந்தனைகளோடு தயாரிக்கப்பட்டிருந்தால் அதே மாதிரி அது குறிப்பிட்ட வகையிலே அது பயன்படுத்துவதற்கு வெளியே அனுப்பப்பட்டிருந்தால் அதற்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு கிரியேட்டர், அதை உருவாக்கினவர் இருக்கத்தான் வேணும்.
ஆமாம்
இதுதான் ஒரு சாதாரணமான அடிப்படை விதி. இதுதான் விஞ்ஞான விதின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு, இந்த மாதிரி குறிப்பிட்ட அளவு நிர்ணயிக்கப்பட்டு இதுபடிதான் இருக்கணும் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா அது வந்து யார் செஞ்சிருக்கணும், ஒருவர் செஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பயன்பாட்டுக்கு, இப்போ இந்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கலாங்களேன். ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கிறோம். மொபைல் ஃபோன் வந்து குறிப்பிட்ட அளவுகள்ல இருக்கு. இப்போ ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஸ்க்ரீன்றோம், ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ்ங்கிறோம், இப்படி இதெல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரீன் குறிப்பிட்ட அளவில் இருக்கு.
ஆமாம்
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இந்த மொபைல் ஃபோன் என்ன நோக்கத்துக்காகலாம் பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் அதை உருவாக்கினவர் அந்த நோக்கத்தோடு தான் அதை ப உருவாக்குறார். என்ன, இதில் வந்து இன்டர்நெட்டை பயன்படுத்தணும், இதில் மொபைல் ஃபோனை பயன்படுத்தணும், இதில் வந்து கால் பண்ணிக்கணும், இதில் வந்து வாட்ஸ்அப் பயன்படுத்தணும், இதில் வந்து ஆப்பை போட்டுக்கிட்டு என்ன செய்யலாம், வீடியோஸை பார்த்துக்கலாம், இதில் வந்து பேங்க்குடைய டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரி என்னெல்லாம் இன்னைக்கு நம்ம மொபைல் ஃபோனை வச்சு செய்கிறோமோ இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இதை உருவாக்கினவர் முதல்ல திட்டமிட்டுட்டார்.
ஆமாம்.
திட்டமிட்டு தான் என்ன செஞ்சிருக்காரு, அதை நமக்கு கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி இதை வந்து நம்ம கையில கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு அவர் என்னென்னலாம் வழி செஞ்சிருக்காருன்னு பாருங்க. இப்ப நம்ம நம்ம கையில இந்த மொபைல் ஃபோன் இருக்கு அப்படின்னா இதை நம்ம கை கொண்டு வந்து சும்மா சேர்த்துருக்க மாட்டாங்கல்ல, மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து சரியான வகையில நம்ம கையில கொண்டு வந்து சேர்த்திருப்பார்.
ம்
இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது இப்படி நடந்திருந்தால் நிச்சயமாக இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஒருவர் இருக்கிறாரு, அவர் கிரியேட்டர், அவர் தான் இதை தயாரித்தவர், தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நோக்கத்தோடு தயாரித்திருக்கார்.
ஒரு கிரியேட்டர். ஆமாம் ஆமாம்
இதுதான் இன்னைக்கு நம்ம படிச்ச வசனம். அதுதான் காணப்படாதவைகளாகிய இவைகளில வந்து கடவுள் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி இந்த பூமியில எல்லாமே சரியான நோக்கத்தோடு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமானது. இந்த பூமியில எதுவுமே சும்மா இல்லை, எதுவுமே நம்ம என்ன நினைக்க முடியாது, சும்மா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன இருக்கு, அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. ஒரு ஒரு முக்கியமா ஒரு மரங்கள் இருக்குன்னா மரத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்கு.
ஆமாம்.
மரம் இன்னைக்கு இல்லை அப்படின்னா மனிதன் உயிர் வாழ முடியாது. மனிதனும் மரமும் ஒரு செயின் லிங்க். இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, காடுகளை அழிச்சிட்டா நம்ம எப்படி வாழ போறோம் அப்படின்றோம்.
ம்
உலகம் சூடாயிருச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி சூடாகுது அப்படின்னா மரங்கள் அழிய அழிய இன்னைக்கு வந்து மனிதர்கள் வந்து இந்த பூமியில வந்து என்ன பண்றாங்க, குளோபல் வார்மிங்கிறோம், ஓசோன் படலத்துல ஓட்டை விழுந்துட்டு
ஆமாம். ஏன்னா ஏன்னா அந்த மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளிப்பட உள்ளே இழுத்துக்கிட்டு ஆக்சிஜன் வெளியே விடுது.
ஆக்சிஜனை வெளியே விடுது,
அப்போ அந்த ஆக்சிஜன் வெளியே வந்தால் தான் நம்ம சுவாசிக்க முடியும்.
நம்ம சுவாசிக்க முடியும்.
ஆமாம்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
ம்
ஏன்னா அந்த கோவிட் காலங்கள்ல நமக்கு ஆக்சிஜன் கிடைக்காம ஒரு ஒரு சிலிண்டருக்கு வந்து பல ஆயிரம் கொடுக்கறதுக்கு தயாராக பெரிய பெரிய கோடீஸ்வரங்க காத்து கிடந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயோ இந்த ஆக்சிஜன் எனக்கு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அப்போ எவ்வளோ சாதாரண இலவசமாக நமக்கு கிடைக்குது மரத்தின் மூலம்.
அப்போ கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க.
ஆமாம். ஆ
கடவுள் எவ்வளவு அற்புதமாக இதை படைத்திருக்கிறார்.
ம்
அப்ப இதுக்கு ஒரு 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 பர்பஸ் இருக்கு, இந்த படைப்புக்கு ஒரு வடிவமைப்பு இருக்கு, இது நமக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு நம்ம கைக்கு வந்திருக்கு அப்படின்னா இது நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு படைப்பாளன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
ம்
அப்ப கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடியவர்களே போதும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களே போதுமான.
ம் ஆமாம்
ஒரு மனிதனை எடுத்துக்கொள்ளுங்களேன், அழகா சங்கீதக்காரர் என்னுடைய விசித்திர வினோதமாக என்னை படைத்திருக்கிறீர் அப்படிம்பார்.
ம்
அற்புதமா என்னை படைச்சிருக்கீங்க அப்படிம்பார். ஒரு மனிதனுடைய உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மனித உடலில் நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பெனி கம்பெனி வச்சா கூட அந்த ப்ராசஸை பண்ணிட முடியாது.
ஆமாம் ஆமாம் நடக்காது. ஆமாம்,
அவ்வளவு அற்புதமாக மனிதனை படைத்திருக்கிறார்.
நம்ம டைஜஷன் ப்ராசஸே எடுத்துக்கோங்களேன். உணவு உட்கொள்கிறது, அந்த உணவு வந்து நம்ம க கல் மாதிரி இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்றோம்.
எவ்வளவு பெரிய விஷயம்,
ஆனால் கழிவுகளாக வெளியேறப்ப நட்ஸாக வர்றது கிடையாது. அது என்னென்ன உள்ளே போகுதுன்றது.
அவ்வளவு ப்ராசஸை உள்ள நடத்துது.
ஆமாம் இருக்குது. ஆமாம்
அந்த உள்ளுக்குள்ள நம்முடைய வயிற்றுக்குள்ளாக நடைபெறக்கூடிய அந்த ப்ராசஸை நீங்க வெளியே செய்யணும்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனி இருந்தால் தான் அந்த ப்ராசஸ் பண்ண முடியும்.
ம் ஆமாம் ஆமாம் ம்
ஆனா அதை அவ்வளவு துல்லியமாக மனிதனுடைய உடலும் அல்லது மிருகங்களுடைய உடலும் அதை வந்து என்ன செய்யுது, அவ்வளவு துல்லியமாக அதை செய்து முடிக்கிறது. அப்படிங்கும்போது மனிதனுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பிரிச்சு அதை வந்து ரத்தத்தின் மூலமாக உடலுடைய பல பகுதிகளுக்கு அனுப்பி எவ்வளவு ஒரு நேர்த்தியான வடிவமைப்பை தேவன் செய்திருக்கிறாருன்னு பாருங்க.
கலந்து ம்
அதுவும் இல்லாம நீங்க இந்த ஒயரிங் பண்ணும்போது நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா அந்த ஒயரெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு பைப்புக்குள்ள கொண்டு போவாங்க.
ஆமாம்,
எல்லா வீட்டோட கம்ப்ளீட் ஒயர் அங்கங்க அங்கங்க பிரிஞ்சு போயிட்டு ஃபைனலாக ஒரு ஒரு மெயின் ஒயர் இருக்கும். அந்த ஒயருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பைப் இருக்கும். அந்த பைப்புக்குள்ள நிறைய ஒயர் இருக்கும்.
அதுக்குள்ளே எல்லாம் போகும். ஆமாம்,
நிறைய ஒயரை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருந்து உள்ள வரும். அந்த வெளியே இருக்கிற ஒயர் வந்து ஒரு இடத்துல ஒரு பைப் வழியா வந்து பிரிஞ்சு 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 ஃபேனுக்கு போக வேண்டியது போகும், வீட்டில் மற்ற மற்ற பகுதிகளுக்கு போக வேண்டியது அந்த ஒயர்ல பிரிச்சு கொடுப்பாங்க. மனித சரீரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெரும்பான்மை நரம்புகளை, அதாவது துல்லியமான நரம்புகளை, இரத்த நாளங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முதுகுத்தண்டு வழியாக கொண்டு போகப்பட்டிருக்கிறது.
நரம்புகளா. ம் ம்
நீங்க அந்த பேக் பெயின் வருது, பேக் பெயின் வருது, பேக் பெயின் எதனால வருது உங்களுக்கு? அதுல இருக்கக்கூடிய ஒரு நாளம், இரத்த நாளம் வந்து நம்முடைய அந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரிங் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு குஷன் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போய் அழுந்தும் போது தான் நமக்கு பேக் பெயின் வருது. ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் இல்லை, ரத்த ஓட்டம் இல்லாத போது நம்முடைய சதை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இறுக ஆரம்பித்து விடுகிறது.
ம் வலி வந்துடுது. ஆமாம் ஆமாம்
அதனால தான் வலி வருது. நீங்க அதனால தான் ஃபிசியோ பண்ணுவாங்க. ஃபிசியோ பண்றேன்னா என்ன அர்த்தம்னா நம்ம நம்ம சதை பிடிப்பை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லகுவாக்குவது, சதையை வந்து லகுவாக்கி அது மூலமா அந்த ரத்த ஓட்டத்தை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா நம்ம முதுகு வலி வராது.
சரி ஓகே.
இவ்வளவுதான் சிம்பிளான விஷயம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளவு ஒரு அற்புதமான ப்ராசஸ் அப்படிங்கிறத கடவுள் அவ்வளவு அற்புதமாக மனிதனை படைத்திருக்கிறார்.
இப்போ ஆமாம், கேமராவை பற்றி நம்ம பேசணும்.
மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் அவ்வளவு அற்புதமா படைத்திருக்கிறார்.
கண்ணே கேமரா தான். இப்போ தான் கேமரா கண்டுபிடிச்சி எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கேமரா கேமரா கிடையாது.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கண் அளவுக்கு ஒரு கேமரா கண்டுபிடிக்கப்படலை.
ஆமாம்
கண் அளவுக்கு ஒரு கேமராவோ நம்ம மனித மூளை அளவுக்கு செயல்படக்கூடிய ஒரு இதோ வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. என்ன காரணம்னா சனப்பொழுதில் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த சனப்பொழுதுல தீர்மானிக்கக்கூடிய விஷயத்த நம்ம கண்ணும் நம்ம மூளையும் அவ்வளோ அக்யூரஸா செய்யுது.
சேர்ந்து. ஆமாம்.
ஒரு ரோட்ல பயணிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட தூரத்துல மின்னல் வேகத்தை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்து கிலோமீட்டர் வேகத்துல வரக்கூடிய ஒரு வாகனத்தை நம்மால தீர்மானிக்க முடியுது. இந்த இடத்துல நான் கிராஸ் பண்ணுமா வேண்டாமா, எப்படி தீர்மானிக்கிறோம்? நம்ம கண்ணில் பார்க்குறோம், இவ்வளோ வேகத்துல வருது நம்ம மூளைக்கு சொல்லுது, நம்ம ரோடை கிராஸ் பண்றோம், கரெக்டாக கிராஸ் பண்றோம், பார்த்துருப்பீங்க.
ம். ஆமாம்.
அப்போ நம்முடைய மூளையும் நம்முடைய கண்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பார்த்த வேகத்தில் அதை வந்து நம்ம வந்து கமாண்ட் கொடுத்து அது உள்ளே போய் வேலை செஞ்சு அடுத்த நிமிஷம் நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோம்.
ம்.
நம்ம வந்து அந்த வேகம், அந்த வேகமாக வரக்கூடிய நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வரக்கூடிய வாகனம் நம்ம வந்து அடைவதற்கு முன்பாக நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
அது மாதிரி தான் ஒரு பாடலில் கூட சொல்கிறது மாதிரி, பறவையை கண்டான் விமானம் படைத்தான்றது. அப்போ பறவை ஆண்டவர் எப்படி படைச்சிருக்காரு வந்து எவ்வளோ தூரம் அது பறக்குது.
Correct correct. அப்போ அற்புதமாக தேவன் வந்து அதை வடிவமைத்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். பறவைகளை பத்தி நம்ம படிச்சோம்னா நம்ம சும்மா பறவைன்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
ம்.
அதை குறித்த ஒரு படி படிப்பு படிக்கும்போது பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆமாம்.
அது இவ்வளவு அற்புதமாக கடவுள் உருவாக்கி. தூக்கணாங்குருவியோட கூடை பத்தி சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த கூடை உருவாக்குனா வந்து அதோடைய துணை வந்து பார்க்குமா, அது ஓகே சொன்னா தான் அந்த கூடை வந்து அது திரும்ப கட்டுமா முழுசா.
ம். ஓ ஓஹோ.
ஆரம்பத்தில் முதல்ல ஒரு கூடு கட்டி ஃபர்ஸ்ட் வந்து அதோடைய துணைக்கு கூப்பிடுமா கல்யாணத்துக்கு.
ம் ம்.
கூப்பிட்டு அது வந்து அந்த தூக்குனாங்குருவியுடைய அந்த கூட்டை பார்த்ததுக்கப்புறம் அது ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் முழு இதையும் கட்டி மறுபடியும் அது வந்து பார்க்குமா.
முழுசும் கட்டுறது.
அது ஓகே ஆனதுக்கப்புறம் தான் அந்த வீடு எனக்கு பிடிச்சுன்னா தான் அது அது திருமணம் பண்ணிக்குமா, அதை வந்து அதோட வாழுமா.
ஆ. உள்ள வரும். ஆ ஆ ஆ.
ஒரு ஒரு சாதாரண ஒரு பறவை அவ்வளவு அற்புதமாக தன்னோட கூட கட்டுது அப்படின்னா இதெல்லாம் எப்படி தானா நடக்கும்?
விஷயம். ஆமாம். கட்டுது. ஆமாம். ஆ ஆமாம். சிலந்தி வலை அது மாதிரி.
எவ்வளோ அற்புதமான ஸ்பைடருடைய இது பார்க்குறோம்.
ஆ. ம்.
அதை எடுத்துட்டு போய் கூடுகளை வைக்கும்.
ஆமாம்.
அது ரொம்ப ஒரு பறவை வந்து ஸ்பைடரை எடுத்துட்டு போய் தான் கூடே கட்டுமா, ஏன்னா அவ்வளவு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
அப்போ உலகத்துல படைப்புகளை பார்க்கும்போதே, காணப்படுகிறவைகளை காணும் போதே தேவன் இருக்கிறார், தெய்வம் இருக்கிறார், கடவுள் நம்மை படைத்தவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மால் அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது வேதம் என்ன சொல்லிச்சோ அது உண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது, உலகத்தினுடைய நிகழ்வுகள்.
ம். ம். ஆமாம்.
அப்போ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் இருக்கிறார் நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம வந்து கடவுள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கடவுள் யார் அப்படிங்கிறத இதெல்லாம் கண்டுபிடிச்ச பல விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க. அவங்க எவ்வளவோ பேர் பரிசுத்த வேதாகமத்தை அங்கீகரித்தவர்கள், பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து அதன்படி தங்களை வாழ அர்ப்பணித்தவர்கள் அப்படிங்கிறத நம்மாலே பார்க்க முடியும்.
ஆமாம். ஆமாம்.
சார் ஐசக் நியூட்டன் விஞ்ஞானிகளுக்கெல்லாம் வந்து விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம். ஆமாம்.
கிரேட் the great scientist அப்படின்னு சொன்னா சார் ஐசக் நியூட்டன்.
சர் ஐசக் நியூட்டன் அவருடைய வாழ்நாளில் வேதாகமத்துக்கு காமெண்ட்ரி எழுதியிருக்கிறார், வேதாகமத்தினுடைய விளக்க உரை எழுதியிருக்கிறார்.
ம்
அப்ப பாத்துக்கங்க அவர் எந்த அளவுக்கு வேதத்தை நேசித்திருப்பார் அப்படிங்கிற அவர் விஞ்ஞான
இருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அவர் மூளை ஃபுல்லாக அறிவியல் நிரம்பி இருக்கும். அந்த சமயத்தில் கமெண்ட்ரி உட்காந்து எழுதுறாங்கன்னா அப்போ அந்த நேரத்தில் அதுலேயும் தன்னுடைய நேரத்தை சேமித்து வச்சு எழுதுறாரு பாருங்க.
அப்போ எந்த அளவுக்கு வந்து வேதாகமத்தை அவர் வந்து வாசித்து நேசித்திருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இல்ல, அவர் உண்மையாலுமே தேவனை அறிந்திருந்தவராக இருந்தபடினாலதான் அவர் வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு விதி இருந்திருக்கும், நியதி இருந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார்.
எவ்வளோ பெரிய நேசித்திருப்பார் வேதத்தை. ஆமாம், கார் நம்பியிருக்கார் அந்த வேதத்தை. ஆ ஆமாம் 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 ம்
அவர் வந்து அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதே கடவுள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார்னா அவர் கண்டிப்பா ஒரு நேர்த்தியா செஞ்சிருப்பாரு. நீங்க ஏற்கனவே சொன்னீங்க அவர் வந்து நேர்த்தியா செஞ்சிருப்பாரு, சும்மா தாறுமாறா செஞ்சிருக்க மாட்டார் நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம் ம் ஆமாம், பிரசங்கியார். ஆமாம்
அதைத்தான் அவர் யோசித்திருக்கிறார். அப்ப இது நேர்த்தியா தான் படைக்கப்பட்டிருக்கு இந்த உலகம் அப்படின்னும் போது இதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு கால்குலேஷன் இருக்கும், ஒரு சரியான துல்லியமான அளவுகள் இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்காரு.
ஆமாம் ம் விதிகள். ஆமாம்.
அதுக்கு பிறகுதான் வந்து அவர் வந்து இந்த புவியீர்ப்பு விசையை பற்றி புரிந்து கொள்றாரு. அதுக்கு பிறகுதான் வந்து ஒவ்வொரு கால்குலேஷன் அந்த இதை வந்து விஞ்ஞான க இதை வந்து கணக்கை வந்து அவர் வந்து க கண்டுபிடிக்கிறார்.
ம் ம் ம்
அந்த செம்மெல்லாம் கண்டுபிடிச்சு அவர் வந்து வெளியிடுறார்.
ஆ
அப்போ அந்த அளவுக்கு அவர் காரணம் என்னன்னா, அவர் சொல்றாரு தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அப்ப அதுக்கு பிறகு அவர் வந்து ஒவ்வொன்றையும் கிரமமா செஞ்சிருக்காருன்னா கண்டிப்பா இதுக்கு பிறகு இதுக்கு பின்பாக ஒரு மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு, ஒரு கணக்கு இருக்கு அப்படிங்கிறத அவர் அறிந்தபடினாலதான், தேவனை விசுவாசித்தபடினாலதான் அவர் என்ன செய்யறார் அப்படின்னா அதை கண்டுபிடிக்கவே ஆரம்பிக்கிறார்.
ம் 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 நீங்கள் இப்போ நம்ம ஐசக் நியூட்டனை பற்றி எல்லாருக்குமே தெரியும், பெரிய பிரபலமான விஞ்ஞானி. இன்னும் கூட ரெண்டு மூணு விஞ்ஞானிகள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து வில்லியம் கிர்பி, அவர் வந்து இந்த எக்டமாலஜிஸ்ட், அதாவது பூச்சியியல் அதெல்லாம் பற்றி பண்ணுறவர்.
கண்டுபிடிக்கிறவர்
அதுக்கு வந்து நிறைய ஒரு நாலு வால்யூம் எழுதியிருக்காரு அவர். அந்த இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கு வந்து அந்த அந்த அறிவியலை பற்றி வந்து அந்த புத்தகங்கள் தான் ஒரு அடிப்படை புத்தகங்கள் மாதிரி.
பூச்சிகளை பத்தி.
அவர் வந்து ரொம்ப பாப்புலராக ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கிறார். என்ன புக் அப்படின்னா, ஒரு புத்தகத்தோட டைட்டில் என்ன, on the power and wisdom of God and his goodness as manifested in the creation of animals. அதாவது விலங்குகளை படைத்ததில் ஆண்டவருடைய மகிமை எப்படி விளங்குகிறது, அவருடைய ஞானம் எப்படி விளங்குகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு புஸ்தகம் வந்து on the history history habits of animals. இந்த மாதிரி இந்த இதை வந்து வேதத்தின் அடிப்படையில் அவர் சிந்திச்சு எழுதின புத்தகங்கள் இதெல்லாம் வந்து. அப்போ வந்து இறைவனுடைய படைப்பின் மகிமையை தேவன் எப்படியெல்லாம் வந்து ம இந்த பூச்சிகளை ஆகட்டும் இந்த விலங்குகளை ஆகட்டும் படைத்திருக்காரு, அதை வகைப்படுத்தி எப்படி பண்ணியிருக்கான்றது அந்த புத்தகங்கள் விளக்குது வந்து. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஹம்ப்ரி ஹம்ப்ரி டேவியை பற்றி நம்ம படிச்சிருப்போம்.
ம்
அதாவது சின்ன கிளாஸில் அந்த சுரங்கத்துக்குள்ளே ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த எப்படிப்பட்ட விளக்கு அப்படின்னு, அவர் தான் அந்த ஹம்ப்ரி டேவி.
ம் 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 ம்
அவர் வந்து இவர்கிட்ட தான் வந்து மைக்கேல் ஃபாரடேயே வந்து அப்ரெண்டிஸாக வேலை பார்த்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானி.
ஓ
இவர் ரொம்ப வந்து ஒரு பைபிளை வந்து ஆழ்ந்து நம்பிக்கை உடைய ஒரு விஞ்ஞானி இவர் வந்து.
ஓகே.
அதாவது இவர் வந்து இந்த கார்பன் டைமண்டில் வந்து கார்பன் இருக்குன்ற அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டுபிடித்த பெரிய விஞ்ஞானி வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் இவரை வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஸ்டிக்னே சொல்லுவாங்களாம்.
ஓகே ஓகே
அப்படியாக வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த மிஸ்டிக்கல் உலகத்தில் இருக்க மாதிரி எப்போ தான் சிந்திச்சுட்டே இருப்பாராம். தன்னுடைய கடைசி காலத்தில் ரொம்ப வந்து பைபிள் நம்பிக்கையும் இறை நம்பிக்கை உடையவராக தான் அவர் வந்து மரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஞ்ஞானி.
ஒரு விஞ்ஞானி.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து லினேயஸ், அவர் ரொம்ப புகழ்வாய்ந்த விஞ்ஞானி.
ம் ம்
எப்படி எந்த அளவுக்கு அப்படின்னா கார்லஸ் லினேயஸ் அவர் பேர் வந்து பயாலாஜிக்கல் டாக்ஸானமி, அதாவது எப்படின்னா டாக்ஸானமினா வந்து இந்த எல்லாத்தையும் வந்து வகைப்படுத்துறது, கிளாசிஃபிகேஷன், இந்தந்த மிருகங்கள் இதை அந்த மாதிரி இந்த பிளான்ட்ஸு பிளான்ட்ஸ் எல்லாம் இந்த நிறையா வகைகள் நம்ம பாட்டனியில் படிப்போம் பார்த்தீங்களா, அப்படி வகைப்படுத்துறது வந்து அதில் அவர் நிபுணர். அவர் வந்து ஃபாதர் ஆஃப் டாக்ஸானமின்னு கூட அவரை சொல்லுவாங்க. அவரை வந்து இவர் என்ன அப்படின்னா பைபிளில் அவருடைய one of his greatest goals, எந்த அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய பெரிய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக வச்சிருந்தார் அப்படின்னா, திருமறையில் உள்ள அந்த செடிகள் தாவரங்கள் அதெல்லாம் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்புகள் அதை ஒப்பிட்டு கிளாஸிஃபை பண்ணுறணும்னு சொல்லிட்டு ஒரு கோலாக வச்சுருந்து அதில் அந்த மாதிரிலாம் சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அப்போ வந்து ஏன்னா ப பைபிளில் சொன்ன விஷயங்களில் விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக எப்படிப்பட்ட இதெல்லாம் நடந்திருக்குது, எப்படி வகைப்படுத்தலாம் அந்த பிளான்ட்ஸுகளை, அந்த தாவர வகைகளை அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் நிபுணத்துவம் வாய்ந்தவர் அவர் வந்து.
ம்
அப்போ பார்க்க போனால் இப்போ பூச்சிகளோ பறவைகளோ இல்லை விஞ்ஞா இது மிருகங்களோ எல்லாமே ஒரு சில விஞ்ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நோவாவினுடைய காலத்தில் ஏற்பட்ட ஃப்ளட்டு வந்து உண்மை என்று நம்பினவர்கள்.
ம்
அந்த நம்பினதுக்கு நம்பி அந்த இப்போ ஃபாசில்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த படிமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த படிமங்கள் ஜியாலஜி எல்லாம் வந்து எப்படி உண்டாகுச்சு அப்படின்னா அந்த படிமங்கள் அந்த பாறைகள் எல்லாம் அதுக்கு காரணமே அந்த நோவாவின் காலத்தில் ஏற்பட்ட அந்த வெள்ளம் தான் நம்பக்கூடிய விஞ்ஞானிகள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில்.
ம் ம் அதாவது விஞ்ஞானிகள்ல வந்து நம்ம ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில விஞ்ஞானிகள் வந்து ஊழியக்காரர்களாக கூட இருந்திருக்காங்க, பாஸ்டர்ஸாக இருந்திருக்கிறாங்க.
ஆமாம் கரெக்டு. ஆமாம்
அப்படி ரெவரன்ஸ் வந்து நிறைய விஞ்ஞானிகள் ரெவரன்ஸாக இருந்திருக்கிறாங்க. அதாவது வேதத்தை விசுவாசித்த விஞ்ஞானிகள் அப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா அது ஒரு பெரிய பட்டியல். அது அன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கிறது, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
இன்னைக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்
அப்ப அவங்க எல்லாம் வந்து வேதத்தை எப்படி நேசிச்சாங்க, ஏன் நேசிச்சாங்கன்னா கடவுள் இந்த பூமியை இந்த உலகத்தை படைத்தார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கு. அப்ப கடவுள் படைப்பாளனாக இருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க அறிந்திருந்தபடினாலதான் அவருடைய கண்டுபிடிப்புகள்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் வந்து காரணமாக அமைந்தது என்ன அப்படின்னா அந்த கடவுளுடைய படைப்பு அப்படிங்கிற அந்த அடிப்படை பேஸை வச்சு தான் அவங்க அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப முக்கியமானது.
நம்ம நீங்கள் போன தடவை நிகழ்ச்சியில் கூட ஒரு தடவை சொன்னாங்க, அந்த உலகங்கள் உருவாக்கப்பட்டது அந்த காலத்துக்கு முன்னாடியே இருந்து தான் ஆண்டவருடைய காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் சங்கீதம் மோசேயுடைய சங்கீதம் தொண்ணூறு ரெண்டுல, பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தை உருவாக்கும் முன்னும் நீரே அனாதையா என்றென்றைக்கு வீற்றிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமென்.
அப்ப கடவுள் வந்து இப்ப நம்ம இந்த உருவாக்கப்பட்டது பூமி, வானம், அண்ட சராசரங்கள் எல்லாமே வந்து நம்ம ஒரு காலத்துல உருவாக்கப்பட்டாலும் கூட அந்த க உருவாக்கப்பட்ட அந்த கிரியேஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடியே தேவன் இருந்திருக்காருன்றதான் உண்மை.
கடவுள் என்றைக்கும் நிலையானவர், நித்தியமானவர் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியும்.
என்ன நிலையானவர். ஆமா ஆமா
அப்ப அவ அப்படி அவர் நித்தியமானவரா இருந்தா தான் இந்த இதை வந்து படைக்க முடியும்.
முடியும். ஆமா
அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை வேதாகமம் மட்டும் இல்லை, இன்னைக்கு பல விஞ்ஞானிகளும் அந்த கருத்தை அங்கீகரித்தவர்களாக, அந்த விஞ்ஞானத்தை அவங்க பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க.
ஆமா.
அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு.
ஒரு ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு வீடியோவில் பார்த்தது, அதை நானும் அதை பற்றி ரொம்ப சிந்திச்சிருக்கேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். நீங்கள் கூட படிச்சிருப்பாங்க, நேரில் கூட நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்போ இப்போ உலகம் வந்து பூ ஒரு எதால் உண்டாக்கப்பட்டிருக்குது, எதால் உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டைம், மேட்டர், எனர்ஜி, ஸ்பேஸ் தான்.
ம்
அதனால தான் இருந்தால் தான் உலகம் எல்லாமே சேர்ந்தது அப்படின்னு. அப்போ ஆதியிலேன்றப்ப டைமு, நேரம், காலம். ஆதியில் எந்த காலமே நம்ம சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு காலம். ஆதியிலே தேவன் பூமியை, பூமின்றது வந்து எர்த்து, மேட்டர்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் வானத்தைன்றது வந்து அதான் ஸ்பேஸ், அண்டசாரசரம் அதெல்லாம் படைத்தார். அப்புறம் வெளிச்சத்தை உண்டாக்குனா that is called energy. அப்போ இவ்வளவும் இப்போ இந்த வச ஒரே ஒரு வசனத்திலேயே எல்லாமே பூமி வானத்துக்கு தேவையான படைப்புக்கு தேவையான எல்லாமே, படைப்பு அப்படின்னு சொன்னால் இது நாலுமே ஆமாம் இருந்திருக்கு.
நம்ம சிஸ்டமேட்டிக்கா
அப்போ அப்படி ஒரு சின்ன வசனத்தில் வந்து வேதத்தில் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, இதால் படைப்பு உருவாக்கப்பட்டது என்பதை அது உள்ளடக்கியிருக்கு. டைம், ஸ்பேஸ், மேட்டர், எனர்ஜி எல்லாமே அதில் இருக்குதுன்ற மாதிரி.
ஒரு வசனத்திலேயே இதை நான்கையும் உள்வாங்கி இருக்கிறது அப்படிங்கிற நம்ம இது சயின்ஸ் வந்து என்ன இது பண்ணுதோ ஃபிக்ஸ் பண்ணுதோ அது வந்து வேதாகமம் ஏற்கனவே வந்து ஒரே வசனத்துக்குள்ளாகவே இதை வந்து உள்ளடக்கிய விஷயங்களா இருக்கு.
ஆமாம், காலம் உள்வாங்கி இருக்குது. ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம். இது அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. ஒரு படைப்பு அப்படின்னா இப்போ அந்த உலகம் பூமி என்ன எப்படி இருக்குன்னா டைமு, மேட்டர், ஸ்பேஸு, அந்த மாதிரி எனர்ஜி இப்படி க இருக்குது அப்படின்னுட்டு. அது வந்து நம்மளோட திருமறை வசனத்திலே ஆண்டவர் முதலே சொல்லி வச்சுட்டாரு. அதை தான் பின்னாடி நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா?
உம்
மண்ணை கண்டுபிடிக்கிறாங்க, நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வராங்கன்னா ஏற்கனவே அந்த முதல் ஆதியாகமம் முதல் வசனத்திலே படைப்பினோட இது எல்லாமே இருக்குதுன்ற மாதிரி.
நிச்சயமா இந்த நிகழ்ச்சியில் நாம முக்கியமா சொல்ல வர்றது என்னன்னா, கடவுள் எல்லாவற்றையும் படைத்தார், இது எல்லாவற்றுக்கும் பின்பாக ஒரு படைப்பாளி இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப முக்கியமானதுனால கடவுள் இருக்காரான்ற ஒரு கேள்வி நிச்சயமா வரவே முடியாது.
ஆமாம், இல்லை மேடம். ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு ஒரு விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா படைச்சிருந்தா நிச்சயமா என்னவா இருக்கணும், அதற்கு ஒரு படைப்பாளி இருக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமா.
அதுக்கு பின்னால்
இந்த உலகம் எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கு, ஒரு ஒரு கரெக்டான சரியான ஒரு துல்லியமான வடிவமைப்புல இருக்கு. நிச்சயமா இதுக்கு வடிவமைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர் நிச்சயமா கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாம்.
நேயர்களே, எப்படியாக அறிவியலும் ஆண்டவருடைய வேதமும் எங் எப்படியெல்லாம் ஒத்துப்போகிறது என்று நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் விட நம்ம ஏற்கனவே விஞ்ஞானிகள் எல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம். வெளியிலேருந்து ஒருத்தர் சொல்லுவதுன்றா அதுக்கு தான் அதுதான் வந்து ஆத்தென்டிகேட்டன்ட்டு அவங்க முத்திரை குத்துற மாதிரி இருக்கும். ஐசக் நியூட்டனை பற்றி திரு வெங்கடேசன் அவர் அழகாக நிறைய தகவல்களை கொடுத்தாரு. ஐசக் நியூட்டன் அவர் சொல்லியிருக்கிறாரு என்னென்னா வந்து ரொம்ப அவர் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர் ஐசக் நியூட்டன். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன கடைசியா சொல்றார் அப்படின்னா, we account the scripture as most sublime philosophy. அதாவது இந்த பைபிள், அதாவது திருமறை தான் வேதம், வேதம் தான் வந்து என்னென்னா உலகத்திலேயே வந்து மிக உயர்வான ஒரு கருத்துக்களை கொண்ட, உண்மையை கொண்ட, சத்தியத்தை கொண்ட ஒரு சத்தியவேதம் என்று அவர் சொல்றாரு. அதுக்கு அதுக்கு இணையாக ஒரு வரலாற்று வேற வரலாற்று புஸ்தகமானாலும் சரி, வேற எந்த ஒரு கருத்தானாலும் சரி, நான் வந்து அதை வந்து சாதாரண ஒரு விஷயமாக தான் நினைக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்து நிற்பது சத்தியவேதம் தான் அவர் வந்து அறுதியிட்டு கூறுகிறார். இவர் வந்து இவருடைய நம்பிக்கைகளில் ஒன்றுதான் அந்த நோவாவின் காலத்து பிரளயம் வந்து உண்மையாக ஏற்பட்டது என்று நம்புகிற ஒரு விஞ்ஞானி. அது மட்டுமல்லாமல் ஆறு நாளைக்குள்ளே ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைத்தார் என்பதை நான் நம்புகிறேன் என்பதை அறுதியிட்டு கூறிய விஞ்ஞானி. எனவே இப்படிப்பட்ட ஒரு ஐசக் நியூட்டன் போன்ற ஒரு விஞ்ஞானிகள்லாம் சொல்லியிருக்கிறார்கள் சத்தியவேதம் வந்து சரித்திர வேதம் தான் என்று, சத்தியவேதம் அறிவியல் வேதம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாமும் நம்முடைய நிகழ்ச்சியிலே இந்த சத்தியவேதம் சரித்திர வேதம் இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு உலகத்தில் எத்தனையோ கொள்கைகள் நம்ம பார்த்த மாதிரி ஒரு பரிணாம கொள்கையாகட்டும், பெருவெடிப்பு கொள்கையாகட்டும், எந்த கொள்கையானாலும் வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம யாருமே நமது நம்பிக்கையில் நம்மை அசைக்கவே முடியாது. தேவன் வந்து அவர்தான் படைப்பு கர்த்தா, அவர்தான் சிருஷ்டிகர்த்தா என்பதை நாம் அனுபுவதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் திருமறையிலும் உள்ளன, வெளியிலும் உள்ளன. எனவே நமது விசுவாசத்தை நாம் நாம் நினைத்திருப்போம். எங்களது நிகழ்ச்சியோடு, அதாவது சத்தியவேதம் சரித்திர வேதமே என்ற இந்த சால்வேஷன் தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.